Shalini, இன்னைக்கு டின்னர் இருக்கா?
இருக்கு இருக்குங்க. இன்னைக்கு ஸ்பெஷல்.
What special?
இன்னைக்கு வந்து நானும் மட்டனும்.
நீயும் மட்டனுமா? அது நான் புரியல.
நான் பட்டர் கார்லிக் நானும்.
அதுலேயும் செல்ஃபிஷ் தான். நான்னு சொல்கிற, நாம்னு சொல்லணும் ஷாலினி. எப்படியும்
ஓ சாரிங்க. அப்படி
நானே செஞ்சாலும் அது நாம்னு தான் சொல்லணும்.
அப்படி ரெசிபி இனிமே கண்டுபிடிக்கலாம்.
நான் அலியாஸ் நாம் அப்படின்னு வந்து டிக்ளேர் பண்ண
நான் மைதா மாவு எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்கோ.
இது ஒரு 3 கப் எடுத்துக்கிறேங்க. இன்னைக்கு நைட்டு நார்மல் மெஷர்மெண்ட் கப்பு தான்.
இது எவ்வளோ? இது எவ்வளோ அளவு? அதான் ஷாலினி, இது எவ்வளோ? கால் கிலோவா? 100 கிராம்
மெஷர்மெண்ட்ஸே இருக்குங்க.
மெஷர்மெண்ட்டில் இருக்கா? ஓகே.
எதில் எடுத்தாலும் சரி, கப்புன்னு இல்லை, டம்ளர்ல எடுத்தாலும் சரி, வேற எதுல எடுத்தாலுமே ஒரு 3 கப்பு தலை தட்டி எடுத்துக்கோங்க.
ஓகே, ஆல்ரெடி நல்லா தான் இருக்குது. அதான்
இல்லைங்க, இன்கேஸ் இதுல ஏதாச்சும் பூச்சி கீச்சி இருந்துச்சுன்னா
கீச்சி இருக்குமான்னு தெரில, பூச்சி இருக்கும்.
சாரி இல்லைங்க, இதுல இன்கேஸ் பூச்சி டஸ்ட் வேற ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஒரு சேஃப்டிக்கு.
ஓகே,
மாவு சலிச்சிட்டேங்க. 3, இது வந்து 3 கப்புக்கு.
நெக்ஸ்ட்டு
ஒரு 3/4 ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இது ஒரு 1/2 ஸ்பூன் சர்க்கரை. ஈஸ்ட்ல செய்யறதுனால சுகர் போட்டால் தான் ஆக்டிவேட் ஆகும். அதனால
அது நான் ஈஸ்ட்டு போட்டு ஈஸ்ட்டு போடாமல்.
ஈஸ்ட் போட்டால் சாஃப்டா இருக்கும்.
ஓகே,
ஈஸ்ட் இல்லைன்னா கூட பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் போட்டுக்கலாம். சரி, லேட் ஆயிடும் அப்படிங்கிறதுனால.
ஆல்ரெடி 7 ஆயிடுச்சு. இப்போ இது எவ்வளோ நேரம் வந்து?
1 ஹவர் ஈஸ்ட்டுங்கிறதுனால ஒரு 1 ஹவர் ஊறினா போதும்.
ஓகே, அப்போ இன்றைக்கி சேலஞ்ச் பண்ண முடியாது.
ஏன்
டைம் சொல்கிறேன், 1 ஹவரில் முடிக்க முடியுங்கிற சேலஞ்ச்.
இது ஊற நேரத்துல நான் கிரேவி பண்ணியிருந்தேன்ல. என்ன சேர்த்துக்கிறேங்க?
நல்லெண்ணையா?
இல்லை,
ஓகே.
ஈஸ்ட் எடுத்துக்கிறேங்க. ஒரு ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துருக்கேன்.
ம்
இல்லாட்டி பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூனும் அப்புறம் பேக்கிங் சோடா ஒரு 1/4 ஸ்பூனும் சேர்த்துக்கிட்டா போதும்.
ம்
இப்போ டக்குன்னு ரெடி ஆகணுங்கிறதுனால ஈஸ்ட் சேர்த்துருக்கேன் நான்.
ஓகே. ஸோ கேக் செய்யவும் ஈஸ்ட்டு தான் சம்டைம்ஸ் போடுவோம். இல்லை போட மாட்டோமா?
அதுக்கு
அது மட்டும் போடுவோம்ல பீஸா செய்கிறப்ப.
பீஸா.
ஓகே.
பால் வந்து வெது வெதுப்பா கை வச்சா பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவாங்க. அது சேர்த்தும் போது தான் நமக்கு வந்து ஈஸ்ட் வந்து ரியாக்ட் ஆகும். ஈஸ்ட் சேர்த்தலன்னா பேக்கிங் பவுடர் சேர்த்துனா வெது வெதுப்பா தண்ணி சேர்த்துக்கினா போதும்.
ம் ம் இன்றைக்கி நானா பட்டர் நான், கார்லிக் நான் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
கொஞ்சம் இது மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரி, அது ஒன்றும் பெரிய வேலை இல்லைங்க.
பட்டர் போட்டால் பட்டர் நான்.
பட்டர் நான் இதுலேயே பூண்டும் திருகி போட்டுக்கலாம்.
ம் ஓகே. இது மட்டனுக்கா?
ஆமாங்க, மட்டன் கிரேவிக்கு பிசைஞ்சிட்டேங்க. அப்புறம் மேலே வந்து எண்ணெய் போட்டுக்கிறேன்.
ஓகே.
டைம் இல்லைன்னா ஈஸ்ட் போட்டுக்கலாம். எப்படி ஈஸ்ட் தான் போடணும்னு இல்லைங்க.
ஸோ இப்போ ஒரு 5 o'clock நைட்டுக்கு 5க்கு நீ பண்ணுறேன்னா
இப்போ ஆஃபீஸ் முடிச்சுட்டு வராங்க அப்படின்னா டக்குன்னு
இன்ஸ்டன்ட் நான், சாரி இன்ஸ்டன்ட் நாம்.
சரி சரி சரி
இது எதுக்கு கவரு பேக்கிங்கு?
பேக்கிங் ரெஸ்ட், அது ஒரு மணி நேரம் ஊறுறதுக்கு. மேலே காய்
துணி இருந்தால் துணி போட்டுக்கலாம், ஈரத்துணி.
ஈர துணி போட்டுக்கலாம். இது வந்து ஒரு மணி நேரம். அதுக்குள்ள நான் மட்டனை தாளிச்சுட்டு போறேன்.
7:10 ஆகுது, 8:10க்கு தான் மாவு எடுப்பேன்.
7-9.
ஓகே, ரொம்ப டைமிங் தான்.
ஆமா, சேலஞ்ச் பண்ணா சேலஞ்ச் தான்.
Already cutting.
Case on பண்ணிட்டேங்க.
ஓகே.
இப்போ மிக்சி ஜார்ல வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு 1/2 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம்.
இப்போ இந்த கிரேவி எவ்வளோ நேரம்? ஒரு ஹாஃப் அன் ஹவரில் செஞ்சிடுவியா?
அது விசில் தான், விசில் விட்டுட்டா கிரேவி ரெடி.
ஓகே.
இது ஒரு கல்பாசி கொஞ்சம், இது அன்னாச்சி பூல ஒரே ஒரு இது துண்டு மட்டும்,
இதழ்
ஒரு இதழ், ஒரு 3 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, 4 கிராம்பு,
இந்த பாக்ஸில் இருக்கிற எல்லா ஐட்டமும் போட்டேன்.
ஒரு கட்டி பூண்டு, இங்கன்னா 5 பல் பூண்டு,
ம்
அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, குட்டி சைஸ்ல 3 வெங்காயம் கட் பண்ணேங்க. அதுல ஒரு வெங்காயத்தை இதுல போட்டு அரைச்சிக்கிறேன்.
சரி.
முந்திரி பருப்பு ஒரு 5.
திக்னஸ்க்காது.
நல்லா இருக்கும் டேஸ்ட். எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. மட்டன்லேயே கொழுப்பு அதிகம், அதனால கொஞ்சமா சேர்த்துக்கலாம்.
இப்போ அவ்வளோதானே டோட்டலாகவே ஆயில் மட்டன் கிரேவிக்கு.
ஆமா, இன்னும் கொஞ்சமா சோம்புங்க புரிஞ்சிச்சுங்க.
ஓகே. சரி.
இப்போ வந்து வெங்காயம் சின்ன சைஸ்னா 2, பெரிய சைஸ்னா ஒரு வெங்காயத்திலேயே கொஞ்சம் அரைச்சிக்கணும், பாதி பாதி வதக்கிக்கணும்.
ம் சின்ன வெங்காயம் 2 போட்டால் போதுமா?
சின்ன வெங்காயம்னா குட்டி சைஸ், சாம்பார் வெங்காயம்னா ஒரு 10-15 போடணும்.
சாம்பார் வெங்காயம். ம்.
அது
எங்களுக்கெல்லாம் சின்ன வெங்காயம்னா சாம்பார் வெங்காயம் தான், நாங்கள் சின்ன வெங்காயம்னு சொல்லுவோம்.
உப்பு போட்டுக்கிறேங்க. வெங்காயம் வதங்க.
போட்டுக்கலாமே. ஓகே.
இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க.
ம்.
அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை.
5 மினிட்ஸில் முடிஞ்சிச்சு போல இருக்கு.
இல்லை, ஆமா ஆமா, இது சீக்கிரமே ஆயிடும்.
ஒட்டு மொத்தமாக.
நானுக்கு இந்த மாதிரி கிரேவி பண்ணலாம், சிக்கன்லயும் பண்ணலாம்,
வெஜ் ஐட்டம்னா
மஷ்ரூம் இல்லைன்னா உருளைக்கிழங்கு, பட்டாணி,
பன்னீர் மேட்ச் ஆகாது.
பன்னீரும் மேட்ச் ஆகும்.
ம்.
வராங்க இல்லை ஏதாச்சும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா டக் டக்குன்னு மாவு பசஞ்சு வச்சுட்டு அதுக்குள்ள இதை தாளிச்சு விட்டுடலாம்.
நெல்
அது ஊறிட்டு இருக்கும். சப்பாத்தி பூரிக்கும் நல்லா மேட்ச் ஆகும். வெங்காயம் வதங்கிடுச்சு. ஒரே ஒரு தக்காளி மட்டும் அரைச்சிருக்கேங்க, அதையும் இதில் சேர்த்துட்டேன்.
மட்டன் செய்ய போகிற 200 கிராம்.
வரோம்னு வச்சுக்கோங்களேன், சிங்க்ல கண்டிப்பா பாத்திரம்லாம் இருக்கதான் செய்யும்.
ஆமாம்.
மாவு பிசைஞ்சு வச்சுட்டு இது இப்படி சைட்ல தாளிச்சு விட்டுட்டீங்கன்னா அது பாட்டு வதங்கிட்டு இருக்கும். சைட்ல தேய்ச்சி வச்சுட்டு அப்புறமா நம்ம வந்து நான் போட ஆரம்பிச்சிடலாம். விசில் போட்டு விட்டுட்டு.
ம். மட்டன் நீ வேக வச்சு கூட எடுத்து வச்சுக்கலாம்ல ஃபஸ்ட்டே கூட.
அதுதான் என்ன சொல்றது, பெரிய ப்ராசஸ். இப்போ எல்லாத்தையும் ஒன்னா தாளிச்சுட்டு அப்படியே விசில் விட்டீங்கன்னா போதும், ஒரே வேலையா முடியும்.
ஒரே வேலையாக முடிஞ்சிடும்.
மசாலா போட்டுக்கிறேங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இது வந்து கரம் மசாலா.
ம்.
எல்லா மெஷர்மெண்ட்டுமே நான் எல்லா வீடியோஸ்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன். நான் இதுல அளவு சொல்லாதனால தெரியாதுல்ல, டக் டக்குன்னு போட்டுறேன்.
ஓகே. ம். வீடியோ கீழேனா அவங்க ஃபோனுக்கு கீழே பார்க்கணுமா இல்லை எப்படி? ஃபோனை மேலே வச்சுட்டு கீழே இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்குமா? சொல்லு ஷாலினி, டிஸ்கிரிப்ஷனாக கீழே இருக்குமா? டக்குன்னு சொன்னேன், 10-15 நிமிஷம் ஆச்சு, எதுவுமே ஆன மாதிரி தெரில.
அதுக்காக வதக்காமலே இருப்பேன். ஏன்னா எதுவுமே ஆன மாதிரி தெரியலங்க. பாருங்க,
டக்குன்னா என்ன மீனிங்கு? அப்படி டக்கு அவ்வளோதான்.
அப்படி டக்குன்னு
இந்த சொன்ன நேரத்தில் ஆயிடணும்.
ஹோட்டல்ல போய் வாங்கிட்டு வந்தா கூட அவ்வளவு நேரத்துல ஆகுது. இதுல வேணா ஒரு 2-3 கொஞ்சம் புதினா வேணா போட்டுக்கலாம். இல்ல அதனால நான் போடல.
ஓகே. ஓகே.
இது ஒரு கப்பு தண்ணி, பெரிய கப்புல, சின்ன இவ்வளோ பெரிய கப்பு
எவ்வளோ தேவையோ அவ்வளோ.
கிரேவிக்கு.
அப்படிதான்
கரெக்ட்.
டேஸ்ட்டை கையோட.
ஆமா,
அந்த குக்கரையும் எடுத்து தேய்ச்சிடு, வேலை ஆகட்டும்.
நான் தேய்ச்சிருவேன். ஆனா அதுல குழம்பு இருக்கு.
இது பாருங்க கொதிச்சிருச்சு.
நல்லாவே கொதிச்சிருச்சு பாருங்க.
ஆமாங்க, இருந்து அங்கே முடிஞ்சிருச்சு. விசில் போட்டுறேன்.
எங்க?
கீழே
கீழேயா? போடு பார்க்கலாம்.
போட்டேன்னா
ஓகே,
அவ்வளோதாங்க. அதுக்குள்ள நான் நானுக்கு இந்த பூண்டெல்லாம் திருக மறந்துட்டேன்னா அதை ரெடி பண்ணிக்கலாம்.
ம் ஓகே. இப்போ எவ்வளோ மட்டன் இப்போ வச்சுருக்கிறதால ஒரு 5-6 விசில் விட்டுருவியா?
5 விசில் விட்டா கிரேவி ரெடி.
ஓகே. கட் பண்ணுறியா திருகுறியா?
பூண்டு இது திருகி தாங்க போடணும்.
அப்போ தான் மேலே ஸ்டக் ஆகும்.
ஆமாம், இல்லை இந்த மாவுலேயே கூட போட்டு பிசைஞ்சிருக்கலாம்.
ம் ம்
சில பேர் பூண்டு ஸ்மெல் பிடிக்கல, ஒரு வேளை அவங்க குட்டீஸ் சாப்பிடலன்னா விசிலும் வரப்போகுது, கிரேவியும் ரெடி.
ஓகே. விசில் வர்றது சரி, விசில் அடங்கணுமே, அதுக்கு தான் டைம் ஆகும்.
அதுக்குள்ளே இது போட்டு எடுத்துக்கலாம்.
இதை 1 hour வரணும்னு சொன்னீங்க, பட் ஃபுல் ஆயிடுச்சா?
ஓரளவு வந்திருக்கு மேலே, இப்போதான் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இப்போ இந்த கார்லிக் மாதிரி வேற என்ன போடலாம் மேலே டாப்பிங்ஸ்?
இதுதான் சில்லி ஃப்ளேக்ஸ் போடலாம்.
ஏன் ஷாலினி அதுக்குள்ளே ஓப்பன் பண்ணிட்டேன், நான் எடுக்கவே இல்லை வீடியோவே.
ஞாபகமே இல்லைங்க, பழக்க தோஷத்துல. அவங்க வேற பசி பசின்னாங்களா, மாவு நல்லா ஃபர்மெண்ட் ஆகி மேலே வந்துருந்துச்சு.
ம் நான் அதுதான் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினச்சேன்.
சாரி.
சரி, நெக்ஸ்ட் டைம் எடுத்துக்குவோம்.
பாருங்க, மாவு வந்து இந்த சைஸ்க்கு உருட்டி வச்சுக்கலாம்.
ஓகே, தேய்க்க ஆரம்பிச்சிட்டியா?
ஆமாங்க, இந்த திக்னஸ்க்கு தேய்ச்சிருக்கேன்.
ஓகே.
பட்டர் வச்சிருக்கு.
ம்
ஒரு 4 ஸ்பூன் பட்டரு, ஒரு 2 பல்லு பூண்டு, அப்புறம் கொத்தமல்லி. இதுலேயே வேணா வந்து கருஞ்சீரகம் இல்லைன்னா எள்ளு, அவங்கவுங்களுக்கு பிடிச்சது சேர்த்துக்கலாம். அப்புறமா சில்லி ஃப்ளேக்ஸ்.
இப்போ சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறியா நமக்கு?
மட்டனும் கொஞ்சம் காரமாக இருக்கா,
ஓகே.
சரி வேணா அதை ஒன்று போடலாமா?
ஃபஸ்ட்டு இது போட்டு பசங்களுக்கு போட்டு எடுத்து வச்சுட்டு.
ம் ம் மிக்ஸ் பண்ணிட்டேங்க.
ஓகே.
சும்மா லைட்டாக
ம்
இப்படி கையில் எடுத்துட்டு பின் பக்கம் வந்து தண்ணி தேய்ச்சிக்கணும்.
ஓகே.
அப்போதான் வந்து அந்த நான் எஃபெக்ட் வரும்.
பின்னாடி கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும்.
கிறிஸ்பியாக.
ஓகே
கல்லே சூடு பண்ணல.
ஓகே.
இந்த நான்ல முக்கியமான விஷயம்னா அடியில தண்ணி கொட்டிக்கணும், தந்தூரி மாதிரி வரணும்னா.
ம்
அப்புறம் தோசைக்கல் வந்து நல்ல ஹீட், இந்த மாதிரி புகை வரணும்.
வச்சா இது மாதிரி சத்தம் வரணும்.
ஏன்னா நல்ல ஹீட் இருந்தால் அது அப்படியே ரைஸ் ஆகி வரும்.
இது அவன் இதெல்லாம் தேவையே இல்லை, தோசைக்கல்லே போட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா கடாயில கூட, நான்ஸ்டிக் கடாயில கூட நல்லா ஃபுல்லா வச்சுட்டு அதுலயும் போட்டு எடுக்கலாம்.
ம். இப்போ அடியில் தண்ணி தான் போட்டிருக்க, பட்டர் போடலல்ல, அப்புறம் எப்படி?
அது போய் அந்த தண்ணி போட்டோம்னா இந்த சூடான கல்லை ஒட்டி அது அந்த நான் எஃபெக்ட், அந்த தந்தூரி மாதிரி ஆயிடும். தோசைக்கல் வந்து இப்படி நல்லா ஹீட்டா இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி ரைஸ் ஆகி வரும். அழகா பின்னாடி ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க.
இப்போ பட்டர் பின்னாடி பக்கம் போட தேவையில்லையா?
எடுத்துட்டு அப்புறமா இது இந்த தண்ணி அடியில போடுறோம்ல, அது போய் இப்படி ஒட்டி வரும்போது அப்படியே தந்தூரி மாதிரி வந்துடும்.
வாவ், செம்மையாக இருக்கு.
மட்டன்ல அந்த கொழுப்பு தன்மை இருக்கிறதுனால நம்ம கம்மியா தான் ஊத்துனேன்.
ஆமாம்,
இப்போ கொஞ்சம் இது போட்டுக்கிறேன்.
மல்லி.
கிரேவியும் பாருங்க. இன்னும் திக்கா வேணா தண்ணி கம்மியா வச்சுக்கலாம்.
ஓகே.
மட்டனும் நல்லாவே வெந்திருக்கும்.
ஆமாம்மா, பார்த்தாலே தெரியுது, உடஞ்சிட்டு இருக்கு. ம், ஓகே.
போட்டு எடுத்துருங்க.
தூக்கிக்கோ கரண்டி இருக்கு.
அடுத்தது பாருங்க, இது வந்து கருஞ்சீரகம் இல்லைன்னா கலோஞ்சின்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுவும் சில்லி ஃப்ளேக்ஸும் ஒன்று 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 ஃப்ளேவர்.
கீழே கொட்டிடாது, திருப்புறமா.
அதுக்கு தான் மேலே ஒரு தேய் தேய்ச்சிக்கணும்.
ஓகே.
அப்போ அதில் போய் செட் ஆகிடும்.
ஸோ இது ஓகே. இதில் இப்போ இது போட மாட்டேன், இந்த பட்டர், கார்லிக் பட்டர்.
வேணும்னா போட்டுக்கலாம், எல்லாமே நம்ம கொடுக்குற ஸ்டைல் தான். இது வந்து கொஞ்சம் உழுது, அதனால நான்
Okay ஓகே.
லைட்டாக தண்ணி தொட்டுக்கிறேங்க. தண்ணி மேலே லைட்டாக தொட்டுட்டு ஒரு தேய் தேய்ச்சிக்கிட்டேன்.
ம்
அப்போதான் ஒரு தேய் தேய்ச்சிட்டேங்க.
ம்
தண்ணி இது நம்ம நல்லா தண்ணி போட்டோம்னா தான் அது உப்பி வரும், மேலே எழுந்து வரும்.
ம். ஆமாம். ஷாலினி, எல்லாம் ரெடியா?
ஆமாங்க, கிரேவி திக்காக வந்துச்சா.
ஆமாம்.
அடுத்து நான் நல்லா சாஃப்டாக
இவ்வளோ நேரம் தான் வீடியோலேயே பார்க்குறது. சாப்பிட்லாமே, பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு.
வாங்க சாப்பிடலாம். ஆச்சு, முடிஞ்சிச்சு.
போகலாமா?
ம்.
ஓகே.